பொருத்தத்தை, அல்லாஹுடைய ரிலாவை அடைகிறதை நாங்கள் விளங்கினோம்னு சொன்னா நிச்சயமாக எமக்கும் அல்லாஹுடைய உதவி வெகு சீக்கிரமாக வர்றதே காரணமாக இருக்குது. எனவே நிறைய எமது மீடியா அளிக்கக்கூடிய நிறைய நேர்கள் நமக்காக வேண்டி சில நிறைய விஷயங்களை சொல்கிறாங்க. அவங்களை துவா செய்யும்படி அல்லாஹ் அவங்க எல்லாரையும் எல்லா நிலைமைகளையும் சீராக்குவான். எல்லா ஹலாலான ஜாயிஸான தேவைகளையும் அல்லாஹ் பூர்த்தி செஞ்சு தருவான். நல்ல சந்தோஷமான வாழ்க்கையை அல்லாஹ் ஆக்கி தரணும். மேலான அன்பான நேர்களே, அன்பார்ந்த நேர்களே, நீங்கள் மாத்திரம் இவைகளை சுருக்கி கொள்ளாமல் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் பார்ப்பார்கள், அவருடைய வாழ்க்கை நிறைய மாற்றங்கள் உண்டாகும். அவர்களும் அல்லாஹுடைய நெருக்கத்தை அடைஞ்சி நிறைய வாழ்க்கையில் பிரயோஜனமான விடயங்கள் அடைஞ்சி சுவர்க்கத்தை சொல்றதே காரணமாக இருக்கும். எனவே மேலானவர்களை, இன்றைக்கு நாங்கள் பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு துவாவாக இருக்குது. இந்த துவாவுடைய பரக்கத் எங்களுடைய ரிஸ்கை வந்து வீட்டுக்குள்ளே கொண்டு வந்து தரும். நீங்கள் தொழுது துவா கேட்டு பாருங்க, நிச்சயமாக அனுபவ ரீதியானது அல்லாஹ் எல்லா நிலைமைகளையும் சீராக்குவான். நீங்கள் நினச்சிக்க மாட்டீங்க, ஆனால் அந்த நிறையாத புறத்தால் அல்லாஹ் அவனுடைய உதவிகளை கொண்டு தரக்கூடிய ஒரு திக்கராக ஒரு தொழுகையாக இருக்கின்றது. எனவே மேலான அன்பார்ந்த சகோதரிகளே, ஒரு அர்த்தமுள்ள ஒரு திக்கராக இருக்குது. யா அல்லாஹ், என்னுடைய ரிஸ்க்கு அது வானத்திலிருந்து நீ அதை இறக்கிடியா அல்லாஹ், என்னுடைய ரிஸ்க்கை வந்து கஷ்டமாக இருந்திருக்கிறது எனக்கு நீ லேசாக்கி தந்துடுவாக யா அல்லாஹ். அதே போல் என்னுடைய ரிஸ்க்கு வந்து பூமிக்கு கீழால் இருந்து அதனை அவசரமாக வெளியாக்கிடியா அல்லாஹ். அதே போல் ஹராமாக இருந்த அதனை ஹலாலாக்கிடியா அல்லாஹ். அதே போல் தூரத்தில் இருந்த கிட்டே ஆக்கிடியா அல்லாஹ். இப்படி அர்த்தமுள்ள ஒரு துஆ உண்டு. இந்த துஆ நாங்கள் ஓதினோம் என்று சொன்னால் அல்லாஹ் நிச்சயமாக எங்களோட வாழ்க்கையிலையும் ஒரு சந்தோஷமான பரக்கத்தான வாழ்க்கையாக தருவான். நாங்கள் சுபஹுடைய தொழுகையை தொழுதன் பின்னால் சூரியன் உதயமாகும் வரைக்கும் இருபது நிமிஷங்கள் நாங்கள் இருப்போம். அதுக்கு பின்னால் நாங்கள் துஹாவுடைய தொழுகை ரெண்டு ரக்காத்தோ நாலு ரக்காத்தோ பன்னெண்டு ரக்காத்தோ ரக்காத்தும் தொழலாம். தொழுதுட்டு இந்த துவாவனை கேட்டோமெண்டா நிச்சயமாக அல்லாஹ் எமது தேவைகளை நிறைவேற்றி தருவான். இன்றைக்கு எல்லோரும் எனக்கு ஒரு வீடு தேவை, எனக்கு ஒரு சொந்த வாகனம் தேவை, ஹலாலான மனைவி தேவை என்று சொல்லி பலவிதமான பிரச்சனைகளோடு நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். வீட்டில் சந்தோஷம் தேவை, அல்லாஹ்வோட நாஃபகம், அல்லாஹ்வோட திக்ர், தீனுடைய வாழ்க்கை அது வீட்டில் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். அப்போ இந்த தொழுகையை நாங்கள் தொழுதுட்டு ரெண்டு ரகாத் லுஹாவுடைய தொழுகை நபியா சொன்னாங்க, எல்லா தேவைகளையும் அல்லாஹ் பூர்த்தி செஞ்சு கொடுப்பான்ண்டு. நான் நம்பிக்கையோடு செய்வோம், நிச்சயமாக அல்லாஹ் ஏற்பாடு செஞ்சு தருவான். எனவே மேலான அன்பார்ந்த சகோதரி, அந்த துஆ தான் அல்லாஹும்ம இன்ன துஹா துஹாவுக வல் பஹா பஹாஉக வல் ஜமால ஜமாலுக வல் குவத குவத்துக والقدرة قدرتك والعصمة عصمتك اللهم إن كان الرزق في السماء فأنزله وإن كان في الأرض فأخرجه وإن كان معسرا فيسره وإن كان حراما فطهره وإن كان بعيدا فقربه بحق ضحائك وبهائك وجمالك وقوتك وقدرتك ஆத்தினி மா ஆத்தைத இபாதக ஸாலிஹீன் என்று சொல்லப்படக்கூடிய இந்த துவா திரும்ப நான் அல்லாஹும்ம இன்ன துஹா துஹாஉக வல் பஹாஅ பஹாஉக வல் ஜமால ஜமாலுக வல் குவத குவத்துக வல் குத்ரத குத்ரத்துக வல் இஸ்மத இஸ்மத்துக அல்லாஹும்ம இன் கான ரிஸ்கி ஃபிஸ் ஸமா ஃபஅன்சில்ஹு வ இன் கான ஃபில் அர்தி ஃபஅக்ரிஜ்ஹு وإن كان معسرا فيسره وإن كان حراما فطهره وإن كان بعيدا فقربه بحق ضحائك وبهائك وجمالك وقوتك وقدرتك أعطني ما أعطيت عبادك الصالحين என்று சொல்லப்படக்கூடிய இந்த துவாவை நாங்கள் ஓதினோம் என்றால் நிச்சயமாக அல்லாஹ் நிலைமைகளை சீராக்குவான். திரும்ப.